அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி, சூரிய லக்னம் மிதுனம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய எண்ணத்திலும் செயலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்கு. சூழ்நிலைகள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலம் மனம் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணி சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நேர்மறையாக பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நிதி சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்கள் வங்கி இருப்பு அதிக அளவில் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கு சாதகமான நாள் அல்ல. பலன்கள் சாதகமாக தான் எதிர்பார்க்க இயலும். இன்று அதிகம் நீங்கள் எதிர்பார்க்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் பணிகளை திட்டமிட்டு அதன்படி பணியாற்றுங்கள். நகைச்சுவை போக்கு மூலம் உங்கள் துணையை நன்கு நீங்கள் புரிந்து கொள்ள இயலும். நீங்கள் இருவரும் வெளி வெளிப்படையாக பேசிக்கொள்வது நல்லது. நிதி நிலைமை வளமாக மகிழ்ச்சிகரமாக இருக்க வாய்ப்பு இல்லை. கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியாகவும் சகஜமான அணுகுமுறையும் தேவை. இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ள ஆன்மீக ஈடுபாடு சிறந்தது. பணி சுமை அதிகமாக காணப்படும். முன்கூட்டியே திட்டமிட்டன் மூலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கண்கள் மற்றும் பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. குறைந்த முயற்சியில நீங்க உங்களுடைய இலக்குகளை அடைவீங்க. பணியிடத்துல நிகழக்கூடிய சந்திப்புகளில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள பணி பாராட்ட பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்கள் உங்களை புகழ்வாங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
சிம்மம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களிடம் தைரியம் உறு உறுதி குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உற்சாகமான ஒரு போக்கு தேவை. சிறிய பயணம் உங்களுக்கு மாறுதல் அளித்து தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல உறவுல மோதல்கள் காணப்படலாம். இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வை தக்க வைத்து கொள்ள பக்குவமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். பண இழப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியம் பிரச்சனையை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை, யோகா மேற்கொள்வது நல்ல பலனளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, சாதகமான ஒரு பலன்கள் அமைய நீங்க புரிந்துணர்வுடனும் விவேகத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். கவனமற்ற வார்த்தைகள் பேசாத வகையில உங்களுடைய வார்த்தைகள்ல கவனம் தேவை. குறித்த நேரத்துல பணிகளை முடிப்பது சாத்தியமில்லை. நீங்கள் கவனமுடன் பணியாற்ற வேண்டும். சமயோகித புத்தியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல பழகும் போது எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்க உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். பண இழப்பை தடுக்க பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. பதட்டத்தை தவிர்ப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை நீங்க பாதுகாக்கலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு நேர்மறையான எண்ணங்கள் மூலம் நம்பிக்கை உருவாகலாம். பணிகள் காணப்படலாம். பணியில் மும்முரமாக இருப்பீங்க. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணிகளை சிறப்பாக முடிக்க நீங்க கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே இருவரும் பேசுவதை தவிர்ப்பதும் அமைதியாக இருப்பதும் நல்லது. பண வரவு போதுமானதாக இருக்காது. பண இழப்பை தடுக்க நீங்க பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். நீங்கள் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் இருப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் சுலபமான ஒரு பணிகளை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பூர்வீக சொத்து மூலம் பண வரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கணிசமான ஒரு தொகையை நீங்கள் சேமிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்படுவதன் மூலம் வெற்றி காணலாம். அதிக பணிகள் காணப்படும். பணிகளை கவனமாக ஆற்ற சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் துணையிடத்துல குழப்பமான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க.
எந்த விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்வது சிறந்தது. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண பற்றாக்குறை காரணமாக பணத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. அசௌகரியம் காரணமாக உங்களுக்கு சில ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம். தூக்கமின்மை காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சோம்பலுடனும் மனக்குழப்பங்களுடனும் காணப்படுவீங்க. நேர்மறையான எண்ணங்கள் மூலம் நன்மை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் அதிக பணிகள் காணக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் ஆதரவு பெற இயலாது. குழப்பமான மனநிலை காரணமாக கசப்பான உணர்வுகளை உங்க துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்துக்கான இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பண இழப்புகள் காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மதிப்புமிக்க வாய்ப்புகளை பயன்படுத்த இயலாத நிலையில நீங்க இருப்பீங்க. கடைசி நிமிடத்துல நல்ல ஒரு வாய்ப்புகளை இழப்பீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். முறையாக திட்டமிடுவதன் மூலம், கவனமாக பணியாற்றுவதன் மூலம் இன்று நீங்கள் பிழையின்றி பணியாற்றலாம். உங்க துணையிடத்துல உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலம் நல்லுறவை பராமரிக்க இயலும். இன்று அதிகரிக்கும் செலவுகள் காணப்படும். இது உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதை கடினமாக உணரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பணியின் செயல்திறன் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். பணவரவு சிறப்பாக இருக்கு. என்று சிறப்பாக சேமிப்பீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.